அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே, குட் நியூஸ். ரேஷன் அட்டையில் பெயர் இல்லை என்றாலும் உங்களுக்கு பொருட்கள் கிடைக்கும். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு. அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு என்ன ஒரு முக்கியமான அறிவிப்பு, என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ தமிழகத்தில் மட்டுமல்லாமல் பிற மாநிலங்களில் ஒரு புதிய திட்டம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொண்டு வரப்பட்டாங்க. குறிப்பாக அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் மக்கள் அத்தியாவசிய தேவைக்காக மிகவும் அவதிப்பட்டு வந்த நிலையில் இவர்களுக்கு மத்திய அரசு ஒரு புதிய திட்டம் கொண்டு வரப்பட்டாங்க. அதாவது மத்திய அரசு கரீப் கல்யாண் அன்னா யோஜனா திட்டத்தின் மூலியமாக மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச அரிசி வழங்கப்பட்டாங்க. இதன் மூலம் மக்களுக்கு அவர்களின் ரேஷன் அட்டைகளுக்கும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி கூடுதலான அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டாங்க. தற்போது வரை தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் 80 கோடி பேருக்கு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தற்போது வரை நாடு முழுவதும் உள்ள 80 கோடி பேருக்கு மேலானோருக்கு ரேஷன் கடைகள் மூலமாக உணவு தானியங்கள் விநியோகம் செய்யப்பட்டு வந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. சமீபத்தில் தகுதியற்ற ரேஷன் கார்டுகள் பயனாளிகளின் பெயரை நீக்கம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது பலருக்கு rationcard ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அனைத்து மாநிலங்களும் இந்த நடவடிக்கை இல்லை என்றாலும் பல்வேறு மாநிலங்களில் இந்த விதிமுறை கடுமையாக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மத்திய அரசு இந்த திட்டம் குறிப்பிட்ட ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி மீண்டும் பெயர்கள் சேர்க்கப்படும் என தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உங்களோட பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருந்தால் நீங்கள் உடனடியாக பெயர்களை சேர்த்துக்கொள்ளலாம். ஒருவேளை உங்களுடைய ரேஷன் கார்டில் இருந்து உங்கள் பெயரையும் நீக்கப்பட்டிருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கோதுமை, அரிசி, தானியங்கள் போன்ற ரேஷன் உதவி எண் இனி உங்களுக்கும் கிடைக்கும். சில காரணத்தினால் உங்கள் பெயர் நீக்கப்பட்டிருந்தால் மத்திய அரசின் rationcard பட்டியலில் உங்கள் பெயர் விரைவில் சேர்க்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டனர். இதற்காக அருகில் உள்ள உணவு வழங்கல் துறை அலுவலகத்திற்கு சென்று ரேஷன் கார்டுகள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பித்த படிவத்தை பூர்த்தி செய்து உரிய ஆவணங்களை நகல்கள் இணைத்து சமர்ப்பிக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பெயர்கள் சேர்க்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். கூடிய விரைவில் மத்திய அரசின் மூலியமாக வரக்கூடிய இலவச அரிசி திட்டங்கள் உங்களுக்கும் கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டுமே இல்லாமல் குடும்ப தலைவருக்கு வரக்கூடிய 2 முதல் 3 மாதங்களில் யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படாமல் இருக்கோ அவர்களுக்கும் வழங்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.